ஏயா ஏன் ஏன் என்ன சாரி?
சாரிங்க,
சாரி என்ன சரியா போச்சா?
தெரியாம வந்து இடிச்சிட்டேங்க.
எப்படி ஆயிடுப்ப? போலீஸ் தானே நீ? பொம்பளை நினைச்சு இடிச்சிருப்ப.
ஓ, அதுக்கு என்ன வந்திருக்கு?
போயா.
ஏம்ல யா யா
போயா.
அப்பா, உனக்கு ஒரு மாலையை வாங்கிட்டு வர்றதுக்குள்ள நான் பட்ட பாடு இருக்கே, கொஞ்சமா நஞ்சமா. போன வருஷம் ஜனவரி மாதம் ஒன்றாந்தேதி போட்டது. அப்புறம் ஒரு மாலை வாங்க கூட மாமூல் கிடைக்கலையே. உன் புண்ணியத்தில் ஏதாவது ப்ரொமோஷன் கிடைக்கும். அப்படியே பல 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 பலன்னு உனக்கு தாஜ்மஹால் மாதிரி ஒரு பெரிய மாளிகை கட்டாட்டாலும் ஒரு ஆறுக்கு மூணு சைஸில் ஒரு சின்ன மேடை அமைக்கலான்னு பார்க்க அதுக்கு ஒரு செங்கல் கூட கிடைக்க மாட்டேங்க.
இவர் தாங்க கான்ஸ்டபிள் கந்தசாமி. இவருடைய முன்னோர்கள் ஏழு தலைமுறையா வெள்ளக்காரன் காலத்திலிருந்து கான்ஸ்டபிளாவே காலத்தை ஓட்டினவங்க. இவருக்குன்னு எந்த லட்சியமும் இல்ல. ஆனா இவர் அப்பாவுக்கு இருந்துச்சு.
எப்பா, எனக்கு ஜனவரி ஒன்று என்ன ஆசீர்வாதம் பண்ணு. இந்த வருஷமாவது எவனையாவது ஏதாவது ஒன்று பண்ணி எந்த ரூபத்திலேயாவது நான் இன்ஸ்பெக்டர் ஆகுறேன். எப்ப பாரு நாய் ரூபத்துல தான் நீ வருவியா? மனுஷ ரூபத்துல வரவே மாட்டியா? வந்துட்ட மகனே. அப்பா, இன்னைக்கு வருஷம் பிறந்த முதல் நாள். இன்னைக்கு ஒரு நாளாவது சஸ்பெண்ட் ஆகாம வேலை பாக்கியா? இன்னைக்கு ஒரு நாளாவது சஸ்பெண்ட் ஆகாம வேலை பார்த்தா உன் ஆத்மா அழிஞ்சிருமா? இல்ல மகனே, இல்ல. உன்னை இன்ஸ்பெக்டர் தொப்பியில என்னைக்கு பாக்குறனோ அன்னைக்கு தான் என் ஆத்மா அழியும்.
எங்கேயா போய் தொலைஞ்சா? ஐயோ ஐயோ, நான் என்னத்த பண்ணுவேன்? இதோ வரான் பாரு. இது போலீஸ் ஸ்டேஷனா இல்ல சந்தை கடையாயா? எங்கேயா போய் தொலைஞ்ச?
சார், இன்னைக்கு ஜனவரி ஒன்று சார். கோயிலுக்கெல்லாம் போயிட்டு உங்களுக்கு பிரசாதம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் சார்.
எங்கேயாவது போயிட்டு ஏதாவது கதை சொல்லு.
டேக் ஒரு பிரசாதம் சார்.
எந்த கோயில்லையா உனக்கு மைசூர் பாக்கு பிரசாதமா கொடுக்கறானுங்க? யாருக்கிட்ட கதை விடுற? தவாரு, நாங்கெல்லாம் மந்திரிக்கு பாதுகாப்புக்கு போறோம்.
ஆ ஆ
இந்த அக்யூஸ் எல்லாம் ஜாக்கிரதையா பாத்துக்கணும். நீனு நம்பலாமா?
பார்த்துக்கிறேன் சார். நம்மளா சார்.
Attention! Follow me.
அம்மா, வெளியே வெயில் தொல்லை, உள்ள இவன் தொல்லை. எப்போதான் இன்ஸ்பெக்டர் ஆக போறனோ?
கடவுளுக்கே தெரியாதே.
ஏல, என்ன கேஸு?
Seventy five.
செக்ஷனை நீ சொல்லக்கூடாதுல, நான் சொல்லணும்.
அது இல்லை சார், வர வழியில் டுவெல் பி பஸ்ஸில் எழுபத்தஞ்சு ரூபா கத்திரி போட்டேன்.
ஓ, அதை சொன்னியா?
ஆமாம் சார்.
இங்க வாழ. ம், ஆமா, உன்னை பார்த்தா நல்ல குடும்பத்தில் பிறந்த மாதிரி இருக்க, நீ ஏன் இப்படி பண்ற?
சார் அதை ஏன் சார் கேட்குறீங்க?
சரி, கேட்கல விடு.
இல்லை சார், நானே சொல்கிறேன் சார். ஒன்றுக்கு ரெண்டு கல்யாணம் ஆயிடுச்சு, ஏழு எட்டு குழந்தைங்கள் ஆயிடுச்சு.
சரி சொல்லு. ஆ ஆ
ஏதோ ஒரு வேலைக்கு போனால் கொடுக்குற காசு கோட்டுருக்கே பத்தல சார்.
ஆஹா,
அதான் வந்து இந்த மாதிரி குடும்பத்தை காப்பாற்றணுமேன்னு சைடில் கத்திரி போட்டு பொழப்பு ஓட்டிகிட்டு இருக்கேன் சார்.
உனக்குள்ள ஒரு நியாயத்தை வச்சு வாழ்ந்துட்டு இருக்கேடா. காலைல சாப்பிட்ட?
சத்தியமாக இல்லை சார்.
இல்லை, இதுக்கு இல்லாமல் சத்தியம் பண்ணுவாங்க. நானும் தான் சாப்பிடல. உன் குரல் சுண்டும் போதே எனக்கு ஒரு சந்தேகம்டா.
கரெக்டாக சொல்கிறீங்க சார்.
கண்டுபிடிச்சிடும்ல. நேரா திருநெல்வேலி ஹோட்டலுக்கு போ.
ம் சரி சார்.
உனக்கு ஒரு எண்ணெய் தோசை சாப்பிட்டுக்க, எனக்கு ஒரு எண்ணெய் தோசை பார்சல் வாங்கிக்க.
சரி சார். Okay sir.
மீதி சில்லறைய பத்திரமா கொண்டு வரணும்.
கண்டிப்பாக கொண்டு வரோம் சார்.
ம்,
வரேன் சார். கூப்பிட்டீங்களா சார்?
அப்படியே போயிடணும்னு நினைச்சேன்னு வையே, உனக்கு நல்லதில்லை, எனக்கும் நல்லதில்லை.
சிவா சிவா. வரேன் சார். ம்.
ஏற்கனவே என்ன கண்டா உனக்கு ஆகாது. இதுல என்ன தோசை வாங்க போனவனை பத்தி கேட்டா நான் என்னத்தையா சொல்றது?
உலகத்துல எந்த அடிமுட்டாளாவது அக்யூஸ்ட் கையில பணத்தை கொடுத்து வெளியே அனுப்புவானாயா? அனுப்புவானாயா?
நான் சொல்லித்தான் சார் அனுப்புனேன்.
என்ன சொல்லி அனுப்புன?
அப்படியே ஓடிட்டா உனக்கும் நல்லதில்ல எனக்கும் நல்லதில்லைன்னு சொல்லித்தான் சார் அனுப்புனேன்.
உனக்கு தான் நல்லது இல்ல. ஒரு வாரம் நீ சஸ்பெண்ட். மெமாடியா.
ஏ குருசாமி, ஏன் செல்ல குட்டி, தங்க குட்டி, ஏ அண்ணன் மோனா எப்போ வந்த?
ஏ சித்தப்பு.
இல்ல ஊர்ல அப்பமெல்லாம் நல்லா இருக்காவளா?
ஆ
இல்ல மழைலாம் ஒழுங்கா பெய்யுதா? இல்ல பச்சை பசையில் இருக்கா வைக்காடலாம்? எனக்கு பொண்ணு பார்க்குற வேலை ஒழுங்கா நடக்குதா?
ஆ அதெல்லாம் நல்லாவே நடக்குது சித்தப்பு. நீ தான் இன்னும் கான்ஸ்டபிளாவே இருக்கியே, அதை நினைச்சுதான் ஊரே வருத்தப்பட்டுட்டு இருக்கு.
அப்போ பொண்ணு கிடைக்காது. இல்லை ஊர்ல ஆயிரம் பேர் ஆயிரத்தை சொல்லுவோம்ல, அவன் கஷ்டம் அவனுக்கு. வா நீ உள்ள வா. வாயா. நாம நல்லா இருக்கணும்னு நினைச்சாலும் ஊருக்கார போய் சும்மா இருக்கணும் மாட்டான்னு போட்டிருக்க. ஆமா, நீ என்ன திடீர்னு வந்து நிக்க?
நீ தான் போலீஸ் ஆச்சே, கண்டுபிடி பாப்போம். ம் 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 ஜஜங்.
இல்லை அந்த திறமை இருந்தா தான் நான் எப்போவே எஸ்ஐ இருப்பேனே. நீயே சொல்லம்ல. பெட்டி கடை வைக்க வந்தியா? ம், நாயகன் பாஷா.
ம் அது மாதிரி நானும் தாதாவாக வந்திருக்கேன்.
சரிதான். ஏன் சீவலப்பேரி பாண்டி மலையூர் பாண்டி படம்லாம் பார்க்கலையா?
ஏன்
அந்த மாதிரி ஊர்லேயே இருந்து தொலைய வேண்டியதானே.
அதெல்லாம் காட்டுல மறைஞ்சு வாழ்ற வாழ்க்கை சித்தப்பு. நாம சிட்டில ஓப்பனா வாழணும்.
இல்லை சோக்கடிக்கா?
ஜோக்கா?
ஆ
நான் சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன்.
இல்லை ரொம்ப கேவலமாக இருக்குல்ல, வெளியே எங்கேயும் சொல்லிவிடாத, ரொம்ப அசிங்கமாக நினைப்பான்.
இதுல அசிங்கமா நினைக்கிறதுக்கும் கேவலப்படுறதுக்கும் என்ன இருக்கு சித்தப்பு? தமிழ்நாடே பெருமைப்பட வேண்டிய விஷயம் தானே. பட்டப்பகல்ல வயசு போன நாலு பேர் கடத்திட்டு போறாங்க.
ம்
பாவப்பட்ட மக்கள் கிட்ட இருந்து மாமூல் வசூல் பண்றாங்க. நடு ரோட்ல நின்னு ஒருத்தன் சோடா பாட்டில் வீசிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் எங்க பிடிச்சிங்க, என்ன பண்ணீங்க, எதை தட்டி கேட்டீங்க? எல்லாத்தையும் பார்த்துட்டு நானும் சைலண்டா தான் வந்தேன். இது எல்லாத்தையும் ஒழிக்கணும்னா நான் தாதா ஆகணும் சித்தப்பு. நான் தாதா ஆகணும், நான் தாதா ஆகணும். இப்ப சரின்னு தோணுதுல, இப்ப சரின்னு தோணுதுல.
மூடு விரக்தியில் வச்சிருக்கோம்ல.
நான் கூட நீங்க விரும்பிதான் சிரிச்சீங்களோன்னு நினைச்சேன்.
சரி, நீ இங்கே இருந்துக்க, என்ன வேணாலும் பண்ணிக்க, என் வேலைக்கு மட்டும் டிஸ்டர்ப் இருக்கப்படாது.
ம் ம்
ம் ம் ஆனால் ஒன்று, அடிக்கடி மெமோ தான் வாங்கிட்டு இருக்கேன், பெர்மனண்டா டிஸ்மிஸ் ஆர்டர் வாங்க வச்சிடாத.
அது போதும் சித்தப்பு, அது போதும். ஆ ஆ
ம்.
ம்.
சின்ன மருமகனே, நீங்க பட்டணத்துக்கு போறதா கேள்விப்பட்டேன். அங்கதான் என் மகன் மொக்கராசி சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கான். அவன் அப்படி சொடக்கு போட்டு கூப்பிட்டான்னா ரஜினி கமலால எந்திரிச்சு ஓடி வந்து என்னன்னு கேட்கிற அளவுக்கு அப்படி ஒரு பழக்கம்.
ஐயோ,
உங்களுக்கு ஏதாவது காரியம் சாதிக்கணும்னா என் மகன் மொக்கராச பாருங்க, அவன் எல்லாம் செஞ்சு கொடுப்பான்.
கொடுங்க.
இந்தாங்க அவன் அட்ரஸ்.
ஒரு பெசல் சாதா எடு.
ம்
டேய் மாப்ள, என்னடா இவ்வளவு தூரம்?
ஏமாம்சே, நீ என்னமோ சினிமால நடிக்கிறதாகவும் ரஜினிகாந்த் கமலஹாசன்லாம் சொடுக்கு போட்டு கூப்பிட்டா எந்திரிச்சு ஓடி வந்து என்னன்னு கேட்பாங்கன்ற அளவுக்கு நெருங்கிய பழக்கம் உங்க அப்பா ஊர்ல பெருமையா பேசி தர்றாரு. நீ என்ன இங்க தோசையை சுட்டுட்டு இருக்க?
ஆமா மாப்ள, நாளைக்கு ரஜினி சாரும் நானும் ஒரு படத்துல ஒன்னா நடிக்க போறோம்.
ம்
நான் தோசை மாஸ்டர், அவர் சப்ளையரு.
ம்
அதனாலதான் தோசை எப்படி போடுறதுன்னு காலையில இருந்து சுட்டு பழகிட்டு இருக்கேன்.
அப்ப ரஜினி சாரு?
அவரு இனி யாரும் மவுண்ட் ரோட்ல எப்படி சப்ளை பண்றதுன்னு பழகிட்டு இருப்பாரு.
யோ சப்ப மாஸ்டரியா நீ? ஒரு ஸ்பெஷல் சாதா போட தெரியல, எட்டு வருஷமா தோசை போட்டுட்டு இருக்கிற. கஸ்டமர் காரி துப்புறாயா.
ம், ம், ம்.
என்ன
என்ன மாப்பிள்ள பண்றது? சினிமாவில் நடிக்க போனா ஏதாச்சும் ஒரு மூலையில நிப்பாட்டுறாங்க. அதுவும் புட்டேஜ் ப்ராப்ளம்னு எல்டியில தூக்கிறாங்க. பொழப்புக்கு என்ன பண்றது? அதே சைடுல தோசை சுட்டு பொழைச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி விடு, இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாத. என் கூட பொட்டி படிக்க தூக்கிட்டு கிளம்பு.
எதுக்கு?
இனிமே நீ தான் என்னோட வலது கை.
நம்பலாமா?
உனக்கு ஒன்றும் ஃபீலிங் இல்லையே.
மாப்பிள்ள, எனக்கு சந்தோஷமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. எத்தனையோ பேத்துக்கு நான் அல்லக்கையா இருந்தேன், உனக்கு வலது கையா இருக்க போறத நினைச்சு பெருமைப்படுறேன். கிளம்பு.
வா. சோ என்ன வெயிலா.
அதை விடு மாப்பிள்ள, நீனும் அப்ப சொல்லுவ அப்ப சொல்லுவன்னு நாலு நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம் ம்
சென்னைக்கு என்ன நோக்கமா வந்த?
நாயகன் பாத்தியா?
நாற்பதாட்டி
ம் பாட்ஷா?
அறுபதாட்டி
அது மாதிரி நானும் தாதாவணும்னு வந்திருக்கேன்.
விளங்காத பேலே ஒரு லூசு பைய பேச்ச கேட்டு நம்ம வேலையை விட்டோமாடா. தோசை முருகலா போட சொன்னாலே நம்ம கருகலாத்தையும் போடுவோம். அதையும் நம்பி வேலை கொடுத்தாங்க. இனி எந்த கடையில வேலைக்கு சேர்ந்து வவுத்து கழுவு போறோம்னு தெரியலையே. ஏன் மாப்பிள்ள, என் அட்ரஸ் யார் கொடுத்தா?
உங்க அப்பா.
டேய் நில்றா நில்றா, கீழ் பக்கத்துக்கு போறவனுக்கு என் அட்ரஸ் கொடுத்து ஏன்டா அப்படி என்னை கொலகாரன் ஆக்குற?
ஐயோ அம்மா, வலிக்கிற மகனே, வலிக்கிற மகனே, அடிக்காத.
குடிப்பியா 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 குடிப்பியாடா குடி. நல்லதோ கெட்டதோ இவனை வச்சுதான் காலத்தை ஓட்டணும்.
மாம்ஸ், ஒன்னு ரைட்ஸ்ன்னு சொல்லு, இல்ல ராங்ஸ்ன்னு சொல்லு. Why coming standing?
இதுல இங்கிலீஷ் வேறயா? நாயன் பார்த்தோம், பாச்சா பார்த்தோம், ரெண்டுலையும் ஒரு பாயிண்ட நோட் பண்ணியா?
ம் நான் ஒன்னும் நோட் பண்ணலையே.
மாப்பிள்ள, நாயகன் படத்துல வேல்நாயக்கர் கேரக்டர் பொண்டாட்டி செத்ததுக்கு அப்புறம், மயன் செத்ததுக்கு அப்புறம், பொண்ணு பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் அந்த கேரக்டர் மேல மேல போயிருச்சு.
ம் ம் ஆமா.
பாச்சாவை எடுத்துக்கிட்டா மாணிக் பாச்சாவா அவர் பாம்பேயில இருக்கும் போது அவருக்கு காதல் இல்ல, கல்யாணம் இல்ல.
ம்
மெட்ராஸ்ல ஆட்டோ ஓட்டும் போதே நக்குமாவுடைய லவ் வந்துச்சு.
ஆமா.
இதுல இருந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டியா?
எனக்கு ஒன்றும் தெரியல மாம்சே.
இப்படி என்ன இருக்கிறவனுக்கு காதல் இருக்க கூடாது, கல்யாணம் இருக்க கூடாது.
மாம்ஸ், நம்மள காதலிக்கும் கல்யாணம் பண்றதுக்கு நூறாயிரம் பேர் கிராமத்துல காத்துக்கிட்டு இருக்காங்க. நான் இங்க வந்தது தாதாகிறதுக்கு தான்.
இந்த ஒரு விஷயத்துல நீ ஸ்ட்ராங்கா இருந்தீங்கன்னா ஒரே வருஷத்துல உன்னைய தாதா ஆக்கி
ஆயிடலாமா?
ஆக்குறே.
இப்படி பொய்யா
தலைவரே, உண்மை இங்க வெளியில வந்துருச்சு. நம்ம தர்ணா போராட்டம் பண்ணது இந்த பேப்பர்ல போட்டிருக்கா. இந்நேரம் சிஎம்ஏ படிச்சிருப்பாரு. நீங்க ஜாலியா இருங்க.
என்ன பண்ணி என்னடா பண்ண? என்னத்த பண்ணாலும் தலைவர் மனதுல பாதியத்தானே பிடிச்சிருக்கோம். முழுசா அபகரிக்கிற மாதிரி பிளான் சொல்லுங்கடா.
தலைவா பேசாம அவனை தூக்கிடுவோமா?
ஏன்டா கொத்துக்கறி போடுறக்கா? நல்லா சொல்றாங்கடா பிளான்.
தலைவரே பேசாம நீங்க தீ குளிச்சிருங்க.
ஆத்திர அவசரத்துக்கு அஞ்சு பத்து கொடுத்து உதவுறாரு. அவரை போய் தீ குளிக்க சொல்றீங்க. செத்துட்டு போனா யாருக்குடா போய் கையெந்திருது?
வாடா, ஓ விசுவாசத்துக்கு ஒரு அளவே இல்ல.
அடுத்த வருஷம் சிஎம் பர்த்டேக்கு தங்க தேரை இழுத்துருவோம்.
பேசாம தலைவர் படத்தை பச்சை குத்திருங்க.
போயா போயா கொங்கத்தனமா பேசிக்கிட்டு இருக்க. தலைவரை கட்சியை விட்டு நீக்கிட்டாங்கன்னா வேற கட்சியில போய் சேரக்கூடாது பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கியா? ராஸ்கல். ஐயா, நான் ஒரு ஐடியா சொல்றேன் கேளுங்க.
சொல்லு.
அது வந்து தலைவரை
என்னத்தை எப்படி பாக்குற?
ஆளையும் காலையும் பார்த்தா தலைவருக்கு பிறந்த மாதிரி தெரியலடா சாமி.
மொல்ல மாதிரி முண்டங்களா, இனிமே செயற்குழு மாட்டுக்கொட்டையில தான்டா. வா இங்க. அரசியல் வட்டாரத்துல அடுத்த சிஎம் நான் தான் பேசப்படுற அளவுக்கு என் பேரும் புகழும் வசந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்டவனோட பொண்ணு நீ எப்படி இருக்கணும்? தமிழ் கலாச்சாரத்தோட பொட்டு வச்சு பூ வச்சு நாலு பேர் பார்த்தா கும்பிடுற மாதிரி இருக்கணும். நாலு பேர் பார்த்து கண்ணடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது.
சரி, இந்த பித்தலாட்ட அரசியலை விட்டுட்டு எனக்கு சின்சியரான ஃபாதரா இருக்கேன்னு சொல்லுங்க. நீங்க நினைக்கிற மாதிரி நானும் நடந்துக்கிறேன்.
எப்படி முடியும்? பதினெட்டு வருஷமா நான் கஷ்டப்பட்டு சேர்த்த அரசியல் செல்வாக்க உனக்காக இழக்க முடியாது.
அதே மாதிரி ஒரு டீனேஜ் ஃப்ரீடம் என்னாலையும் எடுக்க முடியாது. நீங்க அப்படியே இருங்க, நானும் இப்படியே இருக்கேன்.
தாய் இல்லாத பிள்ளை தரதலைங்கிறது எவ்வளவு சரியா இருக்கு.
நேத்து ஷூட்டிங்ல ஓ,
மேடம். நீங்க கேளுங்க சார். மேடத்தை தூக்கிக்கிட்டு நாலு ரவுடிங்க அப்படி ஓடுறாங்க சார். காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு மேடம் கத்துறாங்க சார். நீங்க சர்ன்னு என்ட்ரி ஆகி எனக்கு தேவை சக்கி Very good very good.
கோகோட்டி.
இதை வாங்கி அப்படி கடகடன்னு குடிக்கிறீங்க. குடிச்சிட்டு கப்பா அசால்ட்டா தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு ஃபார்ட்டி எயிட் ஃப்ரேம்ஸ்ல ஜகான்னு ஒரு என்ட்ரி கொடுத்து ஒரு கிக் கொடுக்குறீங்க.
ஏன் அது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃப்ரேம்ஸ்ல எடுக்க முடியாதா?
ஃபைவ் ஹண்ட்ரட் ஃப்ரேம்ஸ் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம், தௌசண்டே பண்ணிக்கலாம். Okay madam, okay cameraman
ready sir.
வயசாகி போச்சேடா வேல்முருகா.
சார், வயசுக்கு மீறி வெளியேறிய.
பெருமூச்சு விட்டப்பா.
ஒரு ஆணை ஒண்ணு நான் பார்த்தேன், சென்டிமீட்டர் சிரிக்க சொல்லி கேட்டேன், சிரிச்சா சிரிப்புல பச்சை தண்ணி பத்தி
ஐயோ ஐயோ.
யார் நீங்க? ஓகே.
Sound rolling
action.
எனக்கு தேவை சக்தி. கோகோட்டி அப் அப் கக்கூஸ்.
ரூம்ல இருந்துட்டு வர வேண்டியதுதானே.
Hero sir.
கக்கூஸ்.
ஏய் கில்லாடிங்களா, விடுங்க, அதான் ஹீரோ வரல.
ஏய், வாய் வச்சிட்டு கம்முனு இரு.
ஏய், என்ன ஒரு மாதிரியா பேசுற?
ரொம்ப நாளாவே உன் மேல எங்களுக்கு ஒரு கண்ணுடி.
தனியா மாட்டினா விட்டுருவோமா?
ஹீரோ சார், ஐயோ.
அவன் குடிக்கிற டீல பேதி மாத்திரை கலந்து கொடுத்தாச்சு, நேரம் புடுங்கி இருக்கான் அவனுக்கு.
Director sir,
நீ என்னதான் கத்துனாலும் யாருக்கும் காது கேட்காது, எல்லாரும் காதுலயும் பஞ்சு வச்சாச்சு.
என்னய்யா ஹீரோயினையும் காணா ரவுடிங்களையும் காணா.
என்ன மாம்சு, ஸ்டொமக் ப்ராப்ளமா? காட்டுக்குள்ள கூட்டு வந்திருக்க?
இல்ல மாப்பிள, தாதா ஆகணும்னா சில இடத்துல தெரிஞ்சு வச்சுக்கிறேன்னு. எவன் கொள்ளை அடிச்சாலும் இங்கதான் வந்து பிரிச்சுக்கிருவேன், எவன் கொலை பண்ணாலும் இங்கதான் வந்து ஒளிஞ்சுக்கிருவேன்.
இங்கதானா?
மாப்பிள, நீ தாதாவாகிறதுக்கு பிள்ளையார் சொல்லி விழுந்துருச்சு.
Very good. எப்படி?
அங்க பாரு.
ஒரு பொண்ணை நாலு பேர் தூக்கிட்டு போறாங்க.
ஏண்டா ஏதோ அடி ஓட்ட போன ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போறாப்புல சொல்ற? அந்த பொண்ணு காப்பாத்து காப்பாத்துன்னு கத்துதே, உன் காதுல விழுகலையா?
விழுது, அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்?
போய் காப்பாத்து.
மாம்சு, அவங்க அங்க இருக்காங்க, நாம இங்க இருக்கோம். எப்படி மாம்சு காப்பாத்த முடியும்?
ஏண்டா நீ ஏன் ஆளை கடத்த மாட்ட, கடத்துறவனையும் தடுத்து நிப்பாட்ட மாட்ட, நீனா எப்படா தாதாவ எட்டி விழுத புர்ரா புர்ரா.
என்ன மாம்சு தொங்குது?
விழுதுடா தொங்கத்தானே செய்யும், நீ கெட்டியா புடிச்சுக்க. போடா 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 போடா.
வந்துட்டாடா. ஆஹா. Great sir, great. எத்தனையோ சினிமால ஹீரோயினுக்கு ஒரு ஆபத்துனா ஹீரோ எங்க இருந்தோ குதிச்சு வந்து காப்பாத்துவாரு. இது என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இது என்ன காதுல பூ சுத்துற மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்லி சிரிப்பேன். ஆனா என் வாழ்க்கையில இப்படி ஒரு இன்சிடென்ட் நடக்கும்போது எங்க இருந்தா வந்து எப்படி சார்? Great sir, great. கைய கொடுங்க.
நோ லட்சியம்
என்னது?
நோ, அது வேற இது வேற, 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 அது வேற இது வேற.
தப்பிச்சிட்டேன்.
அது வேற இது வேற, அது வேற இது வேற. அம்மா டிஃபன் ரெடி.
நாகரிகமா இருக்காது. ஐயோ, நம்ம அவசரத்தை யாருக்கிட்ட சொல்லி புரிய வைக்க? நம்மளை விட அர்ஜென்ட் போல இருக்கு. ஐயோ, அப்பாடா, சொர்க்க வாசல் திறந்துட்டியா? எல்லாம் அதான் போயிட்டல, போ போ போ.
ஏயா ஏன்
ஏன் இப்படி பொங்குறான்?
ஒரு வாரமா அடிச்சுக்கிட்ட பகலியா இது? ஏழு சுருட்டுக்கு இலகாம எட்டாவது சுருட்டுக்கு இலகி வர நேரம் பார்த்து கொட்டாயில இடி இழுந்த மாதிரி இந்த இடி இடிச்சியே. ஏயா ஏன் உனக்கு மனசு இல்ல, மனசாட்சி இல்ல? யோ, உட்கார்ந்து சாப்பிடுற வயித்துல விட அடிக்கலாமியா? ஆனா கக்கிஸ்ல உட்கார்ந்து அடி வைத்தாக்கே நீ நல்லா இருப்பியா? நான் உனக்கு என்னையா பாவம் பண்ணேன்?
இல்லைங்க, அது வந்து
யோ, என்னையா வந்து அதான் வந்து நிறுத்திட்டீல, போயா முடியுமா? இன்னும் நான் சுருட்டு எடுத்து வீடு கக்குசோட உட்கார விட படிக்கானுங்க.
எவனோ ஒருத்தன் தட்டினது இவன் பொங்குறான். போற பக்கம் பார்த்து திரும்பி வந்துருவானோ? நம்ம நம்ம அர்ஜென்ட் நமக்கு. எப்பா அப்பா, இப்பதான் கண்ணே தெரியுதப்பா. அட தட்டிட்டு போனவன் என்ன
உன் அப்பன் விட்ட இடமா ஆத்தா விட்ட இடமா? உள்ள போய் மாச கணக்குல செட்டில் ஆயிட்ட.
மாச கணக்குலையா? இப்ப தானே போனேனா?
யோ, நானும் வந்துட்டு வந்துட்டு தான் போனேன். இதென்ன பேங்க் லாக்கரா பூட்டி வச்சுக்கிட்டேன்.
ரொம்ப முட்டிட்டோ வாயாலே போறான்.
யோ, சுருட்டை குடிச்சியா? பப்ளிக் பிளேஸ்ல சிகரெட் குடிக்க கூடாதுன்னு கவர்மெண்ட் ஆர்டர் போட்டிருக்கு. நீ என்னன்னா சுருட்டை குடிச்சிருக்க டாய்லெட்ல போய்.
நாத்த வந்ததுக்கு காரணம் நான் இல்லல.
யோ, வாழைக்காய தாய புகை போட்டு படுக்க வைப்பாங்க. நீங்களாம் சுருட்டை பிடிச்சி எதையா படுக்க வைக்கிறியா?
என்ன ஒருத்து வரான்? கக்கா போய் ஒரு மாசம் இருக்குமோ? சே, இங்க வர்றவன் பூரா ப்ரெஷர்லேயே வரான்.
மாப்ள கொலை.
இந்த பாடியை ஒரு மணி நேரத்திற்கு யாரும் தொடக்கூடாது.
வித்தியாசமான கொலைகாரனா இருக்கே.
மாம்சே கொலை, வா ஓடிடலாம்.
டேய், செத்த பணத்தை பார்த்ததுக்கே இப்படி கை கால் நடுங்குதே, ஆளை அறுக்கிற பார்த்தா அதிர்ச்சியில செத்து போக இருக்கே. ரிலாக்ஸ் ஆகு, ரிலாக்ஸ் ஆகு. போலீஸுக்கு போன போடு.
மாம்சே எவனோ கொன்னா எவனோ செத்தான், நாமே மாம்சே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணோம்.
இதாண்டா உன்கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கம். சொன்னதை செய்யு.
அப்படியா சரி
ஆ பண்றா ஆ பண்றா. இதுனா நம்ம செல்ல இருந்து பேசக்கூடாதுடா, பப்ளிக் பூத்துல இருந்து பண்ணணும்.
மாம்சே, உனக்கு மூளை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு மாம்சே.
சரி வா.
என்னாச்சு, ஷூட்டிங் நடக்கலையா?
அங்க பாருங்க, கொலை நடந்திருக்கு மேடம். அதனால தான் இந்த லொகேஷனை கேன்சல் பண்ணிட்டோம். நீங்க கிளம்புங்க, நான் வேற லொகேஷன் பார்த்துட்டு ஃபோன் பண்றேன். இப்போ நீங்க கிளம்புங்க மேடம்.
சரி, போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணீங்களா?
மேடம், நாம நம்ம வேலையை பார்ப்போம்.
சார், நாமெல்லாம் மீடியால இருக்கோம். நாம இந்த வேலையை செய்யாம வேற யார் செய்வாங்க? போன கூட.
Hello police station, how are you sir? Babu நகர்ல பட்ட பகல்ல நடு ரோட்டுல ஒரு மர்டர் நடந்திருக்கு சார். சார், நடந்திருக்கிறது ஒரு மர்டர். நீங்க தான் கொலையாளி யாருன்னு கண்டுபிடிக்கணும்.
நீங்க யாரு?
சார், ஒரு சமூக போராளி சார். என்ன திருப்பி திருப்பி கேள்வி கேட்டு குற்றவாளி யாருன்னு வந்து கண்டுபிடிங்க சார். கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம.
Great sir, great. யாருக்குமே இல்லாத இந்த சமூக அக்கறை உங்களுக்கு மட்டும் எப்படி சார்?
இதுல என்னம்மா இருக்கு? பார்த்தோம், போன் பண்ணோம், அவ்வளவுதான்.
சார், இது ஒண்ணு சாதாரண விஷயம் இல்ல, ரொம்ப பெரிய விஷயம் சார்.
ம்,
நீங்க சொல்லுங்க சார், நீங்க யாரு, உங்க லட்சியம் என்ன?
சொன்னா காரி துப்புவியே. நீ கேளு கேளு கேளு.
நீங்க சொல்லுங்க சார்.
நோ, அது வேற இது வேற, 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 அது வேற இது வேற,
அதேதானா?
இங்கேயுமா நல்லா எடுத்தா நல்லா எடு.
அது வேற
மேடம் வாங்க போலாம்.
டேய் போயிட்டாடா.
என்னையா இது? இவனை நிக்க வச்சு பெருமூச்சு விட்டுருந்தாலே செத்துருப்பானே. இவனை எவையா கொன்னது?
சார், நானும் காலையில இருந்து உங்க கூட தானே இருக்கேன். என்கிட்ட வந்து கேட்க யார் கொண்டான்னு?
சரி விடியா, ஏற்கனவே இந்த ஏரியாவில முப்பத்தி ரெண்டு பேரை கொன்னு இருக்கானுங்க. அதை ஏன்டா கண்டுபிடிக்கலன்னு மேலிடத்துல இருந்து என்ன போட்டு டார்ச்சர் பண்றானுங்க. அதுல இது வேறயா?
இது முப்பத்தி மூணு சார்.
இத மட்டும் அக்கனையா சொல்லு.
சார், இந்த பாடியை ஒரு மணி நேரத்திற்கு யாரும் தொடக்கூடாது, கட்டளை. சார், மணி என்ன?
ரெண்டரை.
வாங்க சார், போயிட்டு மூன்றரைக்கு வருவோம்.
ஏ மறுபடியும் வந்தாலும் அதே போர்டு அதே இடத்துல தான் இருக்க போகுது.
ஆ
மறுபடியும் ஒரு மணி நேரம் போயிட்டு வருவியா? மூளை கட்டவன
சார், இது என் மூளைக்கு தோணவே இல்லையே. ஆ,
பாவையா இவன். ஒருத்தன் கிடைச்சாலும் சரி முப்பத்தி ரெண்டு கேசி அவன் மேல ஏத்திடுறேன்.
ஏத்துங்க சார், ஏத்துங்க. ஏய் சொல்லுங்க அண்ணே, சொல்லுங்க, இது கொலையா தற்கொலையா?
ஏய், இது என்ன டிவி ப்ரோக்ராமா? பிச்சிருவா பிச்சி.
இல்ல சார், இத பார்த்த உடனே உள்ள இருந்து அப்படித்தான் வருது.
வரும் வரும். நீ பாத்தியா? நீ பாத்தியாயா? யார் கொன்னதுன்னு சொல்லுங்கய்யா.
மாம்சே, என்ன மாம்சே?
ஏத்துக்க.
எத?
அவர் என்ன கேக்குறாரு?
யார் கொலை பண்ணான்னு கேக்குறாரு.
அதத்த நீ ஏத்துக்க.
எவனோ கொலை பண்ணா நாமே ஏத்துக்கணும்.
என்னடா நீயும் கொலை பண்ண மாட்டேங்கிற, அடுத்தவன் பண்றதையும் ஏத்துக்கிற மாட்டேங்கிற, அப்புறம் எப்படா நீ தாதாவாவ? ஒரு மனுஷன் யோசிச்சு பாரு.
அப்படியா சொல்ற?
யார் யா கொன்னதுன்னு சொல்லியா?
தள்ளுங்கடே. இந்த கொலைய நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன். மாம்சே சூப்பரா இருந்தது மாம்சே.
நல்லா இருக்குல்ல?
ஐயோ,
கூட நானும் சேர்ந்து கோஷம் போட்டேன்னா இன்னைக்குள்ள சட்ட திட்டத்துக்கு ஒரு நாயை கூட கொல்ல முடியாது.
ஆமா ஆமா. ம்,
யாரோ தங்க புண்ணியவன் கொலை பண்ணி போட்டிருக்கேன். ஏத்துக்க.
ஏத்துக்கிறேன். இந்த கொலையை நான் தான்.
இந்த கொலையை நான் தான் பார்த்தேன்னு சொல்ல போறியா, இல்ல நான் தான் பண்ணேன்னு சொல்ல போறியா? என்ன பெத்த அப்பா அம்மா பார்க்கணும்னு தான் இந்த போர்டே வச்சிருக்கேன். அதுக்குள்ள நீ ஏத்துக்கலான்னு பாக்குறியா?
ஐயா ஐயா, அவன் ஒரு அப்புராணியா விட்டுருங்க.
என் அக்காவை கதற கதற கற்பழிச்சான கண்டந்து நம்ம வெட்டி போட்டுக்கண்டா.
அவனா உங்க அக்காவையா? இருக்காதியா, நீங்க ஆளை மாத்தி கொண்டுட்டீன்னு நினைக்கிறேன்.
அவன் தான் இல்ல.
அப்ப உங்க அக்காவுக்கு வயசு என்ன இருக்கு?
ஒரு அறுபது அறுபத்தஞ்சு இருக்கும்.
விடுங்க. மாப்பிள்ள.
என்னது
மாப்பிள்ள, ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்து வச்சு.
சின்ன மிஸ்டேக் தான் இவ்வளவு ரத்தம் கொட்டுதா?
சந்தோஷமா?
நான் சொன்ன புது ரூட்டுங்கிறது இதாம்ல. ஏரியா பூரா எல்லா கடையிலையும் சொல்லி வச்சுட்டேன். சாயந்தரம் போய் நின்று காலர் தூக்கிட்டு அப்படியே கையை நீட்டினா எல்லாரும் காசு கொடுப்பானுவேன். ம்,
இதுல எனக்கு என்ன லாபம்?
ஐயோ ஏல, நான் சொல்லி சாயந்தரம் போய் நீ கை நீட்டேன்னா அதுக்கு பேர் பீட்டு காசு. நான் சொல்லாமலே காலையிலே நீ கை நீட்டினா அதுக்கு பேர் மாமூல். முதல் ரெண்டு மாசம் சாயந்தரம் வசூல் பண்ணு, மூணாவது மாசத்துல ரெண்டையும் சேர்த்து வசூல் பண்ணு. இப்படி நீ வசூல் பண்ண வசூல் பண்ண வசூல் பண்ண நீ தோதா வாயிருவே. தோதா தோதா தாதா.
சித்தப்பு.
விட்றா விட்றா விட்றா, இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல கலெக்ஷன் கிளம்பு கிளம்பு கிளம்பு.
நான் மாமே முதல்ல மாதிரி கடைக்கார பசங்களா காசு கொடுக்க மாட்டானுங்க.
ஆ, நம்மள மாரி வேற எவனா பெரிய ஆள் உள்ள வந்துட்டானோ?
நம்மள மீறி எவன்டா உள்ள வருவான்?
ஒரு நாள் கலாய்ச்சா தாண்டா மச்சான் சரியா வரும்.
ஸ்டேஷன்ல
ஆ ஐயா சொன்னாரு. இந்தாங்க.
டேய் மாமே, அங்க பாருடா.
ஹே, முதல்ல ஃப்ளவர்
ஏய், அங்க பாருடி.
கொடு கொடு.
இந்தாண்ணா.
இந்தாங்க.
கொடு.
அங்க வாங்கி இங்க. ஓ, ரியலி கிரேட்.
இவங்க இங்க வந்தா ஒரே டைட்டில் நானும் எத்தனை தடவை தான் ரிப்பீட் பண்றது?
என்ன சார் இது? என்ன இதெல்லாம்? முதல்ல ரவுடிங்க கிட்ட இருந்து என்ன காப்பாத்துனீங்க, பாடி அப்புறப்படுத்தி பப்ளிக்கோட அச்சத்தை போக்குனீங்க. மதர் தெரசாக்கு அப்புறம் அனாதை குழந்தைங்களுக்கு இப்படி ஒரு ஆதரவை காட்டுறீங்க. யார் சார் நீங்க? புரியலையே. Please tell me sir.
No, அது வேற இது வேற, அது வேற இது வேற, அது வேற இது வேற.
அவன் ஏதோ மந்திரிக்கிறான்டா.
இது வேற, அது வேற இது வேற, அது வேற இது வேற, அது வேற இது வேற.
ஏய் குரு,
இது வேற. மேக்ஸிமம் மார்க்கெட் நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. அடுத்து தாதா தான். போ போ, நான் வரேன் போ.
காசு ஜாக்கிரதை. ம்.
டேய், இவன் போலீஸ்காரனுக்கு குருவா இருக்கான்டா.
ஐம்பத்தொன்னு, ஐம்பத்தி ரெண்டு. ஏய் யாரா அது? ஏய், பாதி பணம் தான் இருக்கு, மீதி பணம் என்னடா விடுங்க.
அட எச்ச போடா போடா.
உங்கள் வருங்கால கனவு என்பது லட்சியம். முப்பது சதவீதம் வட்டி வருவது நிச்சயம். நிதி நிறுவனத்தில் பணத்தை போட்டால் தூக்கி கொண்டு ஓடிவிடுவதாக சொல்கிறார்கள். இவர் ஓடமாட்டார்.
இவர் எப்படி ஓடுவாரு?
ஆகையால் ஆயிரக்கணக்கில் அல்ல, லட்சக்கணக்கில் அல்ல, கோடிக்கணக்கில் கொட்டி கொடுத்தாலும் வட்டியுடன் உங்கள் பணம் திரும்பி வரும். இப்பொழுது சொல்லுங்கள், நீங்கள் எல்லாம் எவ்வளவு முதலீடு செய்ய போகிறீர்கள்?
ரெண்டு லட்சம், மூணு லட்சம்,
அஞ்சு லட்சம்,
நாலு லட்சம்,
ஒரு லட்சம்,
ஃபைவ் லேக்ஸ்,
பத்து லட்சம்,
பதினஞ்சு லட்சம்.
மாஸ்டர் ஒரு டீ. என்னையா
ரொம்ப சினுக்காத மாப்பிள்ள, வா. அட வா மாப்பிள்ள. நான் ஐடியா கொடுத்தேன், ஒருத்தந்தே அடிச்சேன். உன் சித்தப்ப ஐடியா கொடுத்தேன், நாலு பேர் அடிச்சாங்க. நீ அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட ஐடியா கேட்கல, கேட்டிருந்தீன்னு வச்சுக்க நாற்பது பேரு வெள்ளு வெள்ளுன்னு வெளுத்திருப்பாங்க. டென்ஷன் ஆகாத மாப்பிள்ள. இன்னைக்கு நிலக்கரி சுரங்கமா இருந்தாலும் சரி, இல்ல கிரானைட் குவாரியா இருந்தாலும் சரி, பெட்ரமா இருந்தாலும் சரி, பீரங்கி பேரமா இருந்தாலும் சரி, தாவூத் இப்ராஹிமா இருந்தாலும் சரி, சோட்டா ராஜாவா இருந்தாலும் சரி.
சரி, இப்போ நீ என்ன சொல்ல வர?
மாப்பிள்ள, அவங்க அரசியல் பின்பலத்தை வச்சுதான் ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால அரசாங்கமே அவங்க மேல கை வைக்க பயப்படுது. அப்படிப்பட்ட அரசியல்ல ஒண்ணு நீ ஐக்கியப்படுத்திக்கிட்டீன்னா நீ நினைச்ச லட்சியத்தை ஈஸியா அடைஞ்சிடலாம். இப்போ ஒரு அரசியல்வாதிட்ட கூட்டு போறேன், அவனை மதிச்சு ரகசியத்தை கத்துக்கிட்டு தா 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 தாதாவானாலும் சரி, இல்ல அவனை மிதிச்சு நீ தலைவரானாலும் சரி, ஒருவேளை அப்படி தலைவராகி முதலமைச்சர் ஆயிட்டின்னு வச்சுக்க, இந்த கல்வித்துறையை மட்டும் என்கிட்ட கொடுத்துரு. ஏன்னா எனக்கு எழுத படிக்க தெரியாது.
மாம்சு, இத்தனை நாளா ஏன் மாம்சு இந்த ஐடியாவை என்கிட்ட சொல்லல?
மாப்பிள்ள, இன்னைக்குதான் ஒரு அரசியல்வாதிக்கு பிறந்த நாள். ஸ்வீட்டு கேக்கு இதெல்லாம் நான் கொண்டு போறேன். ஏறி உள்ள ஏறி போவான்.
வாங்க தம்பி.
ரொம்ப சந்தோஷம். வணக்கம்
வணக்கம்.
தம்பி, கை கொடுங்க.
நீ பெரிய யோகாக்காரயா?
எப்படி?
இன்னைக்கு வாழ்க கோஷம் மட்டும்தான், ஒழிக கோஷமே கிடையாது.
ஏன்?
நம்ம தலைவருக்கு இன்னைக்கு பர்த்டே, அபசகுண வார்த்தையே கிடையாது.
பீட பீட தரத்துற தரத்துற கம்போதி பல கம்பாத்திரி பல அயோக்கிய பல முள்ள பல.
தலைவர் குஷியா இருக்கும்போது இப்படிதான் கொஞ்சுவாரு.
அண்ணே, அடுத்த வருஷம் பிறந்த நாளுக்கு அஞ்சு ஆடு வெட்டுறதா வேண்டிட்டு வந்திருக்கனே.
ஏன் ஏன் செலவுல கருதிங்கிறக்கா? டே, சாமிக்கு எப்பவுமே கொடுத்தான் பழக்கம். நூறு தங்க உடைக்கிறேன் வேண்டேன் புத்திசாலி இல்ல, நூறு தங்க எவன் பொறுக்கிறேன் வேண்டானோ அவன் தாண்டா அதி புத்திசாலி.
அண்ணே, அண்ணன் நேரம் போகுது, கேட்க விட்டுங்க.
அப்ப வெட்டிடுவோமாடா? எங்கடா மெழுகு வச்ச
என்னைக்குன்னே நீங்க விளக்கு அணைச்சிருக்கீங்க?
இவனுக்கு எப்படி தெரிஞ்சுச்சு?
அப்ப வெட்டிடுவா. என்னமா பாடுவீங்க?
ஏப்பா, தலைவர் கேக் வெட்டியாச்சு, எல்லாரும் வாழ்கோசம் போடுங்க.
சைதமணி.
சைதை மணி, சைதை மணி, சைதை மணி.
யோ யோ நிறுத்துங்கயா. என்னையா சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ஏதாவது புதுசா சொல்லுங்களேன்.
புதுசாலாம் சொல்லி எங்களுக்கு பழக்கம் இல்லைங்க.
சரி, அப்ப நான் சொல்றேன், நீங்க எல்லாம் கத்துங்க.
ஆ சரி.
மதுரை வீரன் சைதை மணி, எங்கள் தங்கம் சைதை மணி, உலகம் சுற்றும் வாலிபன் சைதை மணி, ஆயிரத்தில் ஒருவன் சைதை மணி, மன்னாதி மன்னன்
டேய், அங்க யாரோ அழகா வர்ணிச்சு வர்ணிச்சு கத்துறானடா.
ஆமா தலைவரே.
நம்ம கோட்டைக்குள்ள இதுவரை கேட்காத கோஷமா இருக்கே. வாங்கடா.
பிள்ளை சைதை மணி, படகோட்டி சைதை மணி.
வாங்க. டேய் தம்பி,
ஆ வணக்கம் தலைவா.
நல்லாறா நல்லாறா, கிளம்புடா கிளம்புடா கிளம்புடா.
மக்கள் திலகம் சைதை மணி, பாரத ரத்னா சைதை மணி, பத்மபூஷன் சைதை மணி, இதய தெய்வம் சைதை மணி, பொன்மன செம்மல் சைதை மணி, புரட்சி தலைவர் சைதை மணி.
என்னமா கத்துறான் பாருங்கடா. நீங்க இருந்தா நீங்க இருந்தா போங்கடா போங்கடா. உங்க எல்லாருக்கும் இன்னைக்கு ஃபுல் மீல்ஸ்டா.
இதெல்லாம் அந்த தலைவருக்குள்ள பட்டையா?
யோ, தலைவரோட சொத்தையும் கட்சியும் தான் கைப்பற்ற கூடாது, பட்டத்தை பங்கு போட்டுக்கலாம்.
அப்படியா?
கருணை கடல் சைதை மணி, காவேரி புதல்வன் சைதை மணி.
ஏயா எப்போ எது கேட்டாலும் அது வேற இது வேறன்னு சொல்லிட்டு இருப்பியே. என் அப்பங்கிட்ட ஐம்பத்தி ஓராவது ஆளா சேர்றதா உன் லட்சியமா?
நோ, இப்ப கூட சொல்றேன், ஒரு கணக்கு போட்டு தான் இங்க வேலைக்கு வந்திருக்கேன். என் லட்சியம்
நிறுத்து, அது வேற இது வேற, அதானே?
அதேதான்.